அஸ்ஸலாமு அலைக்கும். புர்கா மற்றும் பெண்களுக்கான ஆடைகள் உங்க பட்ஜெட்டில் உங்கள் ஆயிஷா அபாயாவில் கிடைக்கும். இருபத்தொன்று ஏ நாகேஸ்வரன் வடக்கு வீதி, கும்பகோணம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Panasai Studio News Channel.
பனசை செய்தி சேனல் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாபெரும் ஒரு மாநாட்டை கும்பகோணத்தில் நடத்தியது. விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பாக கும்பகோணத்தில் தாராசுரம் பைபாஸில் மிகவும் சிறப்பான ஒரு தவ்ஹீத் எழுச்சி மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நடத்தினார்கள். அந்த மாநாட்டில் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே வந்து அந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். மாவட்ட தலைவர் ஜாஃபர் அலி அவர்கள் தலைமை வகித்தார். மாநில செயலாளர்கள் சித்திக், யாசிர், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான், துணைத் தலைவர் சிக்கந்தர் அலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் முஜீப் ரஹ்மான் அவர்கள் உரையாற்றினார்கள். அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி அவர்கள் உரையாற்றினார்கள். தணிக்கை குழு தலைவர் எம் எஸ் சுலைமான் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள்.
எல்லாரும் வல்லரசாக ஆகலாம், ஆனா நீ ஆயிடக்கூடாது.
தவ்ஹீத் எழுச்சி மாநாட்டில் பட்டிமன்றமும் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முகமது ஃபாரூக் அவர்கள் இறுதியாக நன்றி கூறினார். கூட்டத்தில் கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும், கும்பகோணம் விருத்தாசலம் இடையே ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் முஜீப் ரஹ்மான் செய்தியாளர்களிடம் கூறியபோது,
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவில் இன்றைய தினம் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசிற்கு பல ஆண்டுகளாக சிறுபான்மை இஸ்லாமியர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்க வேண்டும் என சொல்லி பல கட்ட கோரிக்கையை தமிழக முதல்வரிடத்தில் நாங்கள் வைத்திருக்கின்றோம், நேரடியாக சந்தித்து வைத்திருக்கின்றோம்.
தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய மாநாடுகளில் முக்கிய கோரிக்கையாக தமிழக அரசுக்கு இடஒதுக்கீடை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகியும் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அமைதியாக இருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் தமிழக முதல்வருக்கு நாங்கள் தெரிவிப்பது என்னவென்று சொன்னால், கூட்டணியை பற்றி பேசுவதற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். எந்தெந்த கட்சி கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்கான திட்டங்களை எல்லாம் வகுத்து கொண்டிருக்கிறீர்கள். சென்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஐம்பதுக்கு உட்பட்ட நா சட்டமன்ற தொகுதிகளில் சொற்ப வாக்குகளில் தான் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இதை கவனத்தில் கொண்டு சிறுபான்மையினுடைய வாக்கு என்பது மிக மிக அவசியமான ஒன்று. உங்களுக்கு இடஒதுக்கீடை வழங்க வேண்டும். சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்கு நோட்டை கொடுத்தோ அல்லது தொகுதியை கொடுத்தோ சரி கட்டி விடலாம் என நினைக்காதீர்கள். நாங்கள் நோட்டுக்கோ தொகுதிக்கோ விரும்பவில்லை. எங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் பெற வேண்டும். அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை நீங்கள் உயர்த்தி வழங்கினீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் நன்றி கடனாக வாக்குகள் மூலம் அதை உங்களுக்கு தெரிவிப்போம். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். அதே போல மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் மூலம் எவ்வளவு இஸ்லாமியர்கள் பயனடைந்திருக்கிறார்கள் என்கின்ற வெள்ளை அறிக்கையை நீங்கள் விட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நீண்ட காலமாக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு மீண்டும் மீண்டும் இந்த தகவலை கொண்டு வருகின்றோம். இனியும் காலதாமதப்படுத்தாதீர்கள். சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பு எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறுபான்மை இஸ்லாமியர்கள் காத்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த மாநாட்டின் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல சமீபத்தில் குஜராத் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து பல்வேறு விமான பயணங்கள் திடீரென நிறுத்தப்பட்டு இயந்திர கோளாறு என்று சொல்லியும் பராமரிப்பு என்று சொல்லியும் பல்வேறு விமானங்கள் உடனடியாக தரையிறக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், விமான பராமரிப்பில் மத்திய அரசாங்கம் கவலை தரக்கூடிய நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு பராமரிப்பு நிறுவனங்களில் போதிய ஊழியர்கள் இல்லாத நிலை இருக்கிறது. மத்திய அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய நிதி பெருமளவு குறைந்திருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டிற்கு பயணம் செய்யக்கூடிய பயணிகள் அச்சமுற்றிருக்கிறார்கள். நாட்டின் விமானம் சரியாக பராமரிக்கப்பட வேண்டும், தாங்கள் உயிரோடு ஒரு இடத்திற்கு பயணம் செய்ய வேண்டும், அச்சமில்லாமல் பயணம் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. மத்திய அரசாங்கம் இதில் கவனம் செலுத்தி பராமரிப்பிலும் விமான சேவையிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தனியார் துறைக்கு விடுவதை மட்டும் இலக்காக கொள்ளாமல் மக்களுடைய உயிர் மீது அக்கறை வைத்து பராமரிப்பிலும் நிதி ஒதுக்குவதிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என மத்திய அரசாங்கத்திற்கு கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். அதே போல வடமாநிலங்களில் லவ் ஜிஹாத் என்கின்ற பெயரில் ஏராளமான ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு சம்பவம், அகமது சாஹிப் என்கின்ற பதினாறு வயது ஒரு மாணவன் இரண்டாயிரத்தி இருபதில் லவ் ஜிஹாத் மத மாற்று தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டான். ஐந்து வருடத்திற்கு பிறகு அவன் குற்றவாளி இல்லை என்று நீதிமன்றம் விடுவித்திருக்கிறது. நீதிமன்றம் விடுவித்தும் கூட மாநில காவல்துறை அவனை வெளியே விடாமல் பல நாட்கள் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அதையும் உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. இது போன்ற அடக்குமுறை இஸ்லாமியர்களுக்கு எதிராக வடமாநிலங்களில் நடந்து கொண்டு வருகிறது. இதையும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக மிக கடுமையாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புள்ளி அஞ்சு சதவீதம் உயர்த்தி கேட்குறீங்க. இப்போ அதிமுக வந்து அதை தர்றேன்னு சொன்னா உங்க ஆதரவு வந்து முஸ்லீம்களோட ஆதரவு அதிமுகவுக்கு இருக்குமா?
கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா பிஜேபியோடு அதிமுக கூட்டணி வைத்தது என்று சொன்னால் நிச்சயமாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அதிமுகவிற்கு ஆதரவு தர மாட்டார்கள். மற்றொன்று, அதிகாரத்தில் இருப்பவர்கள் இடஒதுக்கீடு தருவதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கிறது. அதிமுக திராவிட முன்னேற்றம் கழகம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த நேரத்தில் எங்களுடைய உயர்நிலைக்குழு நாங்கள் எங்களுடைய மக்களோடு பொதுக்குழுவில் கலந்து அடுத்த கட்ட நிகழ்வு குறித்து நாங்கள் முடிவெடுப்போம்.
மூணு புள்ளி அஞ்சுங்கிறது எவ்வளோ சதவீதமாக உயர்த்திக்க வேணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுடைய கோரிக்கை ஏழு சதவீதம். ஆனால் ஐந்து சதவீதம் கொடுத்தால் கூட நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நன்றி கடன் பட்டவர்களாக சிறுபான்மையினர்கள் இருப்பார்கள் என்பதை தமிழக அரசிற்கு உணர்த்துவோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான்.
Panasai Studio News Channel.